கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த நாளை காண செய்தீர் உமக்கு நன்றி. வெற்றி நிறைவை தந்தீர் உமக்கு நன்றி. இயேசுவே, எங்கள் தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீர் உமக்கு நன்றி. எல்லாரும் வாய்களை திறந்து வல்லமையான வார்த்தைகளை அறிக்கை செய்யுங்க. நீங்க எப்படி அறிக்கை செய்றீங்களோ அதே போலதான் நீங்க இருப்பீங்கன்னு இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். உங்கள் வாய்களை திறந்து நீங்க பேசுங்க. நாவின் அதிகாரத்தை பயன்படுத்துங்க. நாவு, அந்த நாவு வல்லமையான வார்த்தைகளை பேசுகிறது என்பதை அறிந்திருங்க. இந்த நாவினால் நான் பேசுவது உயிர்த்தெழுந்த இயேசுவை என்கிற தெளிவு உங்களுக்கு உண்டாகட்டும். என்னை ரட்சித்த ரட்சகரை நான் பேசுகிறேன். எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. ஆனா நம்ம நாவினால் அறிக்கை செய்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நமக்கு அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். உங்கள் நாவின் அதிகாரத்தை பயன்படுத்துங்கள் என்று சொன்னார். ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று சொன்னார். அந்த விசுவாசத்தோடு கூட இந்த காலை வேளையிலே சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற பரலோக பிதாவை நோக்கி, மகிமையின் தேவனை நோக்கி, இரட்சகரை நோக்கி இந்த காலை வேளையிலே நாம் ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆராதனை என்பது தேவனுக்கு நாம் செலுத்துகிற கனம். ஆராதனை என்பது உங்கள் வாயின் வார்த்தைகளால் வருகிற துதி பலி. ஆராதனை என்பது ஏதோ ஒருத்தர் நின்று பாடிக்கிட்டு போறதில்ல. ஆராதனை என்பது நாம் எல்லாரும் சேர்ந்து ஏகோபித்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவனே உமக்கு மகிமை உண்டாவதாக. ஓ, பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூலோகத்திலும் பூமியிலும் செய்வதற்காக இந்த நாளிலே தந்தீர் உமக்கு நன்றின்னு சொல்லி அவரை மகிமைப்படுத்துவதுதான் ஆராதனை. அந்த விசுவாசத்தின் பாதையிலே நாம் எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இந்த நாளை காண செய்திருக்கிறார். இந்த நான்கு மாதங்கள் கண்ணின் கருமணி போல் நம்மை பாதுகாத்து இந்த ஐந்தாவது மாதம் இந்த முதல் பந்தி ஆராதனையிலே கொண்டு வந்த தேவனுக்கு நன்றி சொல்லி, இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். எல்லாரும் எழுந்து நின்று, எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். எல்லாரும் வாய்களை திறந்து பாடி துதிச்சு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நன்றி இயேசுவே, ஹல்லேலூயா. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே.
பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும், கிருபையாய் ரட்சிப்புமானார். கர்த்தர் என் வெளிச்சம், ஜீவனின் பலனும், கிருபையாய் ரட்சிப்புமானார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவே. சொல்லுவோமா? அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவே. எல்லாரும் உணர்ந்து காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே. எனக்கெதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், எனக்கெதிராய் ஓர் பாளையம் இறங்கி என் மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், பயப்படேன் எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். பயப்படேன் எதிராளி. சொல்லுங்க பார்க்கலாம், எனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் அது வாய்க்காமலே போகும். இன்னும் கொஞ்சம் இப்படி விசுவாசமா சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் அது எனக்கு சாதகமாகவே மாறும். அந்த ஆயுதத்தை நான் பயன்படுத்துவேன், அதையும் வீணாக்க மாட்டேன். சத்துருவின் நேரங்கள் எனக்கு சாதகமாக இருக்கும். சத்துருவின் சூழ்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தேவன் எல்லா பொல்லாப்பு தீங்குகளுக்கு நீங்களாக்கி கிருபையினால் உங்களை மூடி மறைத்துக் கொள்வார். அவருடைய மகிமையும் அவருடைய தயவும் அவருடைய பிரசன்னமும் உங்களை வழிநடத்தும். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், என்றும் தம் மகிமையை காண. ஜீவனுள்ள நாளெல்லாம் தம் ஆலயத்தில் தங்குவதை வாஞ்சித்து.